கேவா ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்து அந்த மார்க்கெட்டில் கடைலாம் போட்டுட்டு இவ்வளோ யாரும் அடிச்சிட்டாங்களாம். வந்து என்கிட்ட வந்து அவளா சொல்லிக்கிட்டு இருக்கா பாருங்க. பிஸ்கெட் கொடுத்தா வேண்டாமா? கேவா கிருஷ்ண மாறா? ஆ, இவங்களை யாராவது அடித்தா நான் போய் சண்டைக்கு போட்டு நிற்பேன்ல. இப்போ வந்து அந்த வே வியாபாரம் பண்ணுறவங்க இப்படி பாருங்க, இப்படி வரிசையாக உட்காந்துனா கடவுளை விடலைல. அந்த அந்த பையன் வந்து கல் எடுத்து அடித்தான். இவன் என்கிட்ட அவளாதி சொல்லிட்டு வந்துடு. கிருஷ்ண மாறா கேவா இதர் தேக் இதர் தேக் இதர் தேக் கிருஷ்ண மாறா கேவா. நான் என்ன சொல்லிட்டு வெளியே கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அவனுக்கு பிஸ்கெட் கொடுத்தா வேண்டாம். என்ன சொல்கிறா? நான் உன்னை கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கேன், நீ எனக்கு பிஸ்கெட்டை கொடுத்து ஆறுதல் சொல்கிறேடின்னு வாயை பிளந்துட்டு ஆன்னு நிற்கியா.
कर्पूरगौरं करुणावतारं प्रसादं प्रसाद पाठवू दे.
கொஞ்சம் சப்பாத்தி கொடுத்து பார்க்கலாம். ஆனால் இவரை பார்த்தோன்னே பயந்து ஓடுவா. கா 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 பிஸ்கெட் கா பிஸ்கெட் கா கா.
लोकामध्ये जात असताना रूपामध्ये आलेले तेव्हा लोकांनी अनेक प्रकारचे शेवटी हा विचार करून नारद मुनी वैकुंठ
பசங்களுக்கு கொஞ்சம் சப்ப ஒரு சப்பாத்தி வேணால் கொடுத்து பார்ப்போம் சாப்பிடலான்னு. அவளுக்கு ஏதோ வருத்தத்தில் இருக்காவா. இவ எப்போவுமே இப்படி கம்ப்ளைண்ட் சொல்ல மாட்டான். இன்னைக்கு என்னன்னு தெரியல, பயங்கர டென்ஷனில் இருக்காளேக்கா.
को लाया, उसको मांगा, उसने एडवांस दे दिया।
लोकामध्ये गेले. तेव्हा त्या घरापत्नो अशा
சாப்பிட மாட்டேக்கா. ரெண்டு மூணு நாள் ஒன்றும் சாப்பிடல, இந்த பக்கம்
सात सौ रुपया में ले
प्रकारचे
வரல.
लेगा मुंह वाले से,
प्रभू विष्णूची
இல்லைக்கா,
कस्टमर नहीं मिला नहीं मिला, सात सौ रुपया मुंह को लगा के दे देगा।
प्रार्थना करा सुरुवात केली.
என் பசங்களை கூட நான் இப்படி தாங்கி பிறகு ஊட்டியிருக்க மாட்டேன்.
नारद मुनी म्हणतात की ज्याचा शोक वाणी आणि मन यांना न पडलेला आहे अशा वेळेला माझा नमस्कार.
இந்த ப பிள்ளைங்க இப்படி சாப்பிடாம கிடந்து பட்டினியாக கிடக்காங்க்கா.
नारद म्हणतात की भगवंता, मी विष्णुलोकामध्ये गेलो असताना त्या
கொஞ்சம் தண்ணியை கொடுத்து பார்ப்போம், பாவம் தண்ணி குடிக்கலன்னு. ஏன்னா
आ जाओ तो तुम लोग फूक के
प्रमाणे अनेक
இப்படி எடுக்கவும் விட மாட்டேங்கிறா.
बाहर निकाल के
கையை கையை இப்படி குடிக்கா
प्रकारच्या
देना, लगा के दे देता हूँ।
பாருங்க, சாப்பிடவும் மாட்டுக்கா.
योनीमध्ये जन्म घेऊन दुःखे भोगीत आहे. लोकांची सर्व दुःखे कंटाळ नाहीशी
அக்கா கா கா கா.
अरे वो कभी नहीं करने का, वो रिक्स वाला रहता है।
होते ते मला सांगा.
तुम लोग वो क्यों करते हैं? हम ना ऐसा ऐसा करने
अशा प्रकारे आज ते
இப்போ சப்பாத்தி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா.
का मेरा गलती
பிஸ்கெட்
तुम्हाला काही
के बाद तो लाइटर लगा,
வேண்டாமா, இதை இப்போ
करते असा मनुष्य
सिलेंडर कहाँ फेंकूं?
வேறு பிள்ளைய கொடுத்துடலாம்.
यावरती सेवका सद्गुण शेवटी लक्ष्मीदास हे
पीछे पूरा पब्लिक की गाड़ी पड़ी है नीचे, ऊपर से फिर रिक्स वाला काम।
இங்கே வச்சு வேறு பிள்ளை சாப்பிட்ருவாங்க.
कधी कोणी केलं होतं ते सुद्धा मला समजा. शोक याचा नाश करणार असून धनधान्य पैसा याची वाढ करणार आहे.
என் பிள்ளைங்களுக்கு ரெண்டு நாளாக பயங்கர திண்டாட்டம், படுக்க முடியல, உட்கார இல்லை. இதெல்லாம் அவங்க படுக்கிற இடம்.
सौभाग्य अर्पण करावा तेव्हा तुम्हाला सांगा तेव्हा भक्तीने प्रसाद रक्षण करून संतांसमोर गायन नृत्य करावं.
அழகாக போய் சப்பாத்தி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா, சாப்பிட்டோம். இவரும் கொஞ்சம் வெளியே ஜாமான் ஃபிட் பண்ண புறப்பட்டாரு.
भक्ती भावाने पूजन केला असता मनुष्याच्या सर्व इच्छा पूर्ण होतात.
இவங்களுமே பாவம் வருஷத்தில் ரெண்டு நாள் தான் இந்த வியாபாரம் பண்ணுவாங்க. இவங்களையும் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த இவங்களை கடைக்கு இவ்வளோ இடம் மட்டும் விட்டுருங்கடான்னு சொன்னேன்.
कलियुगात सर्व जीवांना दुःख नाहीसे करण्याचा अतिशय स्कंद पुराण वर्ण्य संहितायाम प्रथमोध्याय गोंधळा गोंधळी वरदे भाविक.
பிள்ளைங்களுக்கு உட்காரக்கு இடம் இல்லாமல் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இவ எப்படி படுத்திருக்கா பாருங்க. வண்டிக்கார எதுவும் வந்துட்டான்னா முதுவை ஒடிச்சிட்டு விட்டுட்டு போயிடும். அது வேற பயமாக இருக்குது. இந்த ரெண்டு நாள் நீங்கள் என்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லாதீங்க, உங்களை நான் காப்பாற்றவே முடியாது.
दुसऱ्या अध्यायामध्ये भगवान विष्णू म्हणतात की पूर्वी कुंडलिक नावाचा एका
முடிஞ்சால் கடைக்குள்ளே வந்து படுத்துக்கங்க, அவ்வளோதான் நான் செய்ய முடியும். தண்ணியை கொடுப்பேன், சப்பாத்தியை கொடுப்பேன், பிஸ்கெட்டை கொடுப்பேன்.
सिंधू भाषा काशी गडामध्ये एक दरिद्री असा ब्राह्मण राहत होता.
அதுக்கு மேலே உங்களை வெளியே வந்து நான் காப்பாற்ற மாட்டேன். அப்படியே தடவுனா ரொம்ப சுகமாக இருக்கும்.
तेव्हा तो ब्राह्मण भूक आणि तहान याने पीडित होऊन फिरतो फिरत असे.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.
आणि म्हाताऱ्या ब्राह्मणाचं रूप घेतलेलं आहे.
எங்கள் குட்டி அம்மா அப்படி மானு மாதிரி ஓடி வரா பாருங்க.
त्याला प्रश्न विचारतात ते ब्राह्मणा, तू दुःखी व दुरत कशाकरता फिरतो ते मला सांग.
பயப்படுறாங்க பிள்ளைங்கெல்லாம், அடிக்கிறாங்கல்ல அந்த வியாபாரிகள்லாம். அதனால ஏக்கா அக்கா.
अशा प्रकारे त्या रूपाने मंत्रात करत असतो.
அது எப்படி என் முகரக்கட்டையை கா காட்டாமல் பார்க்காம உங்களுக்கு டாட்டா பை பை சீவு சொல்லுவேன்?
त्यांनी त्याला नमस्कार केला. महाराज, दरिद्र करण्याचा प्रकारचे दरिद्र सांगा.
என் மூஞ்ச பார்த்தா தானே நீங்கள் லைக்கு போடுவீங்க, டங்கார்னு அடிச்சு ஒரு மணி பெல் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க.
अशा प्रकारे दरिद्र मंत्रधारी भगवान म्हणतोय, सत्य गावाचा विष्णू मनाचे सर्व इच्छा पूर्ण करून इच्छा केलेला आहे.
கண்டிப்பாக செய்யுங்க, சரிங்களா? மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு மிக்க பவானி லைஃப் ஸ்டைல்.
रूप ब्राह्मणाला पूजनाची माहिती सांगितली.
Tata, bye by.
रूपधारी भगवान गुप्त झालेले.
எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்க, பத்திரமா இருங்க, சந்தோஷமா இருங்க, சரிங்களா?
आता या ब्राह्मणाने सांगितलं पूजा तू अवश्य करी.
மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.
आता त्या
பாய்.
त्याला नोकरी.